முள்ளங்கி இதை நாங்கள் எப்படி வெட்டி எடுக்கிறதுன்ற முதல்ல பார்ப்போம். இது இந்த முத்தலாக இருக்க மட்டும் இதை கொஞ்சத்தை வெட்டி இப்படி நாங்கள் எடுத்துருவோம். இதால் சீவி எடுப்போம். இந்த முள்ளங்கி வெட்டினதோட நான் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு நிறைய பொருட்கள் தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பாதி எலுமிச்சம்பழம், உள்ளி பூண்டு 2-3 பல், பச்சை மிளகாய் விருப்பம் இல்லாதாக்கள் காஞ்ச மிளகாயும் போட்டு செய்யலாம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இது கடுகு போடுவோம். கடுகு கொஞ்சம் கூடவே போடணும். கருவேப்பிலை, அதை நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயத்தை அதை அதோட பச்சை மிளகாய், இல்லை பூண்டு எல்லாத்தையும் வெட்டி வச்ச தக்காளியும் போட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சள் அதனால இதையும் போட்டு எல்லாம் பிரட்டி எல்லாம் கலந்து விட்டுருக்கு. இதுக்கு எண்ணெயிலேயே வதங்கையும் விடலாம். நான் எண்ணெய் கொஞ்சமாக விட்ட வழியாக ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி அவிய விட போகிறோம். கணக்காக விட தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக விட வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இதை அப்படியே மூடி விட்டு அவிய வைப்போம். நல்லா வெந்துட்டுது. இனி அடுப்பை நிப்பாட்டி விடுவோம்.